அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் தஹஜ்ஜத்துடைய நேரம் இந்த சூறாவை நூறு தடவைகள் ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு சூறா. இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான். எல்லா விடயத்திலும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறாவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரா மிக முக்கியமான ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் யக்கீனோடு ஹலாசோடு ஓதுவோம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுவோம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாம் இந்த துஆவை ஓதுவோம். மிக முக்கியமான துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் எந்த துஆக்களை கேட்டாலும் அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அங்கீகரிக்கின்றான். அல்லாஹ் கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த சூறாவை ஓதுவோம், நூறு தடவை ஓதுவோம். ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். யா அல்லாஹ், என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்துவை. அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் இருக்கின்றதோ அத்தனையையும் அல்லாஹ்விடம் முன்வைப்போம். நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான். என்ன சூரா என்றால் சூரத்துன் நஸ்ர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا.
என்று பொருள்படக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு சூரா. இந்த சூறாவை நாம் ஓதுவோம். இந்த சூறாவின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பான். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் இந்த சூறாவின் மூலமாக பூர்த்தி செய்து தருவான். எல்லா விடயத்திலும் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறா தான் இந்த சூரத்துன் நஸ்ர். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.